Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா எக்கு கிரேவி வந்து நம்ம Bhuvanas கிச்சனில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டான ஃபுட்டுங்க. அதுவும் முட்டைனா பார்த்தீங்கன்னா அதில் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. நான் இரும்பு கடாயில் தாங்க செய்கிறேன். உங்களுக்கு வீட்டில் எந்த பாத்திரம் இருக்கோ ஸோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் சூடான உடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது மூணு தான் நம்ம போட்டு தாளிக்க போகிறோம். ஏலக்காய் வந்து வெடிக்குங்க, அதனால் பக்கத்தில் நிற்காதீங்க. ஸோ ஏலக்காய் அப்புறம் வந்து கிராம்பும் வந்து ஒரு சிலது வந்து வெடிக்க செய்யும். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயம், மீடியமாக இருந்ததுன்னா அஞ்சு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா ஒரு நாலு எடுத்துக்கோங்க. ஸோ வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரணுங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கலந்து வர நேரத்தில் நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு ஆறு தக்காளி எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வாசனை தரும், ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து சேர்க்குறது இது ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இரும்பு கடாயின்றதுனால சீக்கிரமாக வந்து வதங்கிடும். பாருங்கள், நல்லா வந்து ப்ரௌனிஷ் வந்துடுச்சு. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துருக்கேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்சது, ஸோ நல்லா கெட்டியாக இருக்குது. நல்லா வாசனை போனதுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே ஜீரகத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட பெப்பர் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள் ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மசாலாலாம் வந்து வெங்காயத்தோடு நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. மசாலாவும் நல்லா ஒன்றோடு ஒன்று ஆனியனோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி கூட நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் வந்து சேர்த்துருக்கோம். இது நல்லா கிரேவி தன்மை கொடுக்குங்க நீங்கள் அரைச்சி போடும்போது. ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது கூட தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சால்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க.
கிரேவியாக வரணும் அப்படின்றவங்க இது கூட நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. எனக்கு கொஞ்சம் தண்ணியாக கிரேவியாக வேணும் அப்படின்றவங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோங்க. நான் அதிகமான தண்ணி சேர்க்கலை. ஸோ நான் சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் சப்பாத்தி இட்லி அப்படின்னு செய்யும்போது நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே இறக்கிட்டா போதுங்க முட்டை போட்டு. இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், லைட்டாக கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம தட்டை போட்டு ஃபுல்லாக மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடி வச்சா போதுங்க. எதுக்கு இப்படி நம்ம பண்ணுறோன்னா எண்ணெய் தனியாகவும் மசாலா தனியாகவும் வரும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து முட்டை வந்து போடுவோம். அது வரைக்கும் இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம முட்டையை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை எதுக்கு நம்ம கட் பண்ணுறோன்னா மசாலா வந்து உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு முட்டை வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் இதில் வந்து கீரல் போடுறோம். ஸோ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் முழு முட்டை கூட பாயில் பண்ணி நீங்கள் அதில் போட்டுடலாம். இப்படி செஞ்சிங்கன்னா சாப்பிடும்பொழுது டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாமே வந்து முட்டையில் வந்து மசாலா இறங்கியிருக்கும். நான் எட்டு முட்டை வேக வச்சு இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம தட்டை திறந்து பார்க்கலாம். எண்ணெய் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் தனியாக இருக்குது, இதில் மசாலாவும் தனியாக இருக்குது. நல்லா கிரேவி நல்லா வந்திருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து தொக்கில் வந்து போடலாம். ஒரு ஒரு முட்டையாக வந்து சேர்த்துக்கோங்க. முட்டை போட்ட உடனே நல்லா கலந்து விட்டுருங்க.
ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம பிளேட்டை வந்து போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி வந்து நல்லா கீழே இருக்குது. அதுக்கு மேலே வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு ஃபுல்லாகவே மேலே வந்து எண்ணெய் தாங்க இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி சாப்பிட்றதுக்கு எடுத்து சர்வ் பண்ணலாம். பார்க்குறதுக்கே வந்து சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே சூப்பரான டிஷ்ஷுங்க இது. ஒரு தடவை இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். அப்புறம் பாருங்கள், எல்லாருமே இந்த கிரேவியை வந்து எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டியான டெலிஷியஸான ஃபுட்டுங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை லைக் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் நம்ம அடுத்த டிஷ்ஷில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.